அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi, Sivaganga மாவட்டம். பதிவு தேதி ஏப்ரல் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்று நமது பண்ணையில் புதிதாக மொத்தம் மூன்று வளர்ப்பு கிடேரி கன்றுகள் மற்றும் ஒரு வளர்ப்பு காளை பொலிகாளை வந்து விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். புதிதாக குட்டை ரக மாட்டு பண்ணை அமைக்கிறவங்களுக்கு இந்த பதிவு கண்டிப்பாக உதவும். அந்த மாதிரி தேடுறவங்களுக்கு இந்த பதிவு கண்டிப்பாக பகிர்ந்து ஷேர் பண்ணி உதவுங்க. முதல் பதிவாக நம்ம பார்க்கிறது தூய சர்க்கரை குட்டையில் மூணு அடி மட்டுமே உயரம் வளரக்கூடிய சினை பருவத்தில் இருக்கக்கூடிய செந்தாரை சுத்த பால் வெள்ளை நிற கிடேரி கன்று. தற்போது நாலு பல் தரமாகிறது. தலையீற்று சினை பருவம், கருப்பை வளர்ச்சி நன்றாக உள்ளது. உடனடியாக காளை அல்லது ஊசிக்கு சேர்க்கக்கூடிய அளவுக்கு நல்ல தரமாக இருக்கிறது. சுத்த வெள்ளை நிறம், எல்லாருக்கும் பிடித்த நிறம். அதாவது மூக்கு, உறுப்பு, வாசனவாய், கால் குழம்பு, வால் முடி, கொம்பு, உள் காது மடல் என எந்த இடத்துலையும் எந்த பேட்சஸுமே இல்லாத சுத்த பால் வெள்ளை நிறம், சுழி சுத்தம், நல்ல குணமான வளர்ப்பு கிடேரி கன்று. தோராயமாக ரெண்டரை வயது ஆகிறது இதற்கு. இது பிடித்திருக்கிறா என்பதை பாருங்க. உங்களுக்கு இதனுடைய குணாதிசயம் இப்போ காட்டுறேன் பாருங்க. எந்த துளியளவு மடி கூச்சமோ உடல் கூச்சமோ எதுவுமே இல்லாத ஒரு நல்ல வளர்ப்பு கிடேரி கன்று பாருங்க. ஒரு நல்ல விவசாய பெண்மணி வளர்த்தாங்க. அவங்கக்கிட்ட இருந்து நம்ம இந்த கிடேரி வாங்கிட்டு வந்திருக்கிறோம். சுத்த பால் வெள்ளை, இடுப்பளவு உயரம்தான். இதற்கு மேலே இது வளரவும் செய்யாது. தற்போது நாலு பல் தரத்தில் இருக்கிறது. நல்ல கை வளர்ப்பு கன்று, நல்ல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட சினைப்பருவ பால் வெள்ளை கிடேரி கன்று. அடுத்ததாக தோராயமாக ஒரு வயது தரமாகக்கூடிய சுத்த பால் வெள்ளை, அதே போல பால் வெள்ளை நிற கிடேரி கன்று ஒரு வயது தரமாகிறது. இதுவும் அதே வீட்டில் முதலில் பார்த்தோம் இல்லையா, அதே விவசாய பெண்மணி வளர்த்த கிடேரி கன்று அவங்க வீட்டில இருந்தே எடுத்துக்கிட்டு வந்தோம். சுழி சுத்தம், நல்ல குணமான கிடேரி கன்று. இதுவும் தோராயமாக இப்போ ஒரு வயது ஆகிறது. இன்னொரு ஒன்று முதல் ஒன்றரை ஆண்டுக்குள் வந்து இதுவும் சினை பருவத்துக்கு வந்துடும். நாட்டு ரக மாடுகள் வந்து பெரித மாடுகள் வாங்கி வளர்க்க பயம் இருக்கிறவங்க இந்த வளர்ப்பு கன்றை வந்து தெரிவு செய்து வளர்க்கலாம். இப்போ இருந்தே வளர்க்கும்போது அது உங்களுக்கு வந்து நல்ல கை பழக்கத்துக்கு நல்ல இதுக்கு வந்துடும் உங்களுக்கு. அதனால் எந்த வித பயமும் இல்லாமல் வளர்க்கலாம். புதிதாக வாங்கி வளர்ப்பவர்களுக்கு வந்து இந்த கன்று நாங்கள் சஜஸ்ட் பண்ணுறோம். நல்ல சுழி சுழி சுத்தமான கன்று. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சினை பருவத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு பல் தரத்தில் அதே சர்க்கரை குட்டை பருவ சினை பருவ கிடேரி கன்று. இதுவும் வந்து சுழி சுத்தம், மடிக்கூச்சம் இல்லை, நல்ல குணமான கன்று, நல்ல முக லட்சணம், உடல் லட்சணம், அங்க லட்சணம் எல்லாமே இருக்குது. ஒரு நல்ல கிடேரி கன்று, பால் வெள்ளை நிறம். இது வந்து பால் வெள்ளை நிறம் சொல்லுவோம். அதனுடைய கொம்புல மட்டும் பார்த்தீங்கன்னா செம்மால் நிறம் இருக்கும். மற்றபடி உடல்ல எந்த பேட்சஸுமே கிடையாது. சுத்த பால் வெள்ளை நிறம், நல்ல மேய்ச்சல் முறையில் வர வளர்ப்பதற்கு உகந்த ஒரு குட்டை பசு விரும்புகிறவங்க இந்த க கிடேரியை வந்து வாங்கி தாராளமாக வளர்க்கலாம். நல்ல கை வளர்ப்பு கன்று.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பல் தரத்தில் வந்து சுத்த பால் வெள்ளை நிறத்தில் வந்து ஒரு காளையும் பொலி காளையும் வந்து கொண்டு வந்திருக்கிறோம். தற்போது தோராயமாக மூணு வயது ஆகிறது. ரெண்டு பல் தரத்தில் வந்து நல்ல சுழி சுத்தமான நல்ல கை வளர்ப்பு. இந்த காளை வந்து பெரிய பாய்ச்சல் குணம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. புதிதாக வாங்கி வளர்ப்பவங்க கூட தாராளமாக பயன்படுத்தலாம். பண்ணைக்கு வந்து பொலி காளைக்கு தேவைப்படுறவங்க இந்த காளையை தாராளமாக செய் தேர்வு செய்யலாம். நல்ல முகலட்சணமான கொம்பு லட்சணம், சுத்த வெள்ளை நிறம், எந்த இடத்துலையும் எந்த பேட்சஸுமே கிடையாது. சுத்த வெள்ளை நிறமான ஒரு வளர்ப்புக்கேற்ற மேய்ச்சல் முறையிலேயே வளர்க்கப்பட்ட ஒரு நல்ல காளை கன்று. நேற்று நேற்று முன்தினமும் வந்து ஒரு ஒரு பசு ரெண்டும் போட்டிருந்தோம். அந்த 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 விவசாயிகிட்ட இருந்து எடுத்துகிட்டு வந்த இந்த காளை வந்து நல்ல குணமான ஒரு பெரிய ஒரு வளர்த்த காளை தான் அவர்கிட்ட இருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ இந்த பதிவில் வந்து மொத்தம் நான்கு மூன்று கிடேரி கன்றுகளும் ஒரு காளையும் காமிச்சிருக்கிறோம். இதில் எது பிடித்திருந்தாலும் எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஸ்க்ரீனில் எங்களுடைய தொடர்பு கொடுத்துருக்குறோம். புதிதாக குட்டை மாட்டு பண்ணை அமைக்கிறவங்க மொத்தமாக கூட இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு நியாயமான விலைக்கு நீங்கள் வாங்கி கொள்ளலாம். அனைத்துமே சர்க்கரை குட்டை ரகத்திலிருந்து தேர்வு செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எல்லாமே சுழி சுத்தம், நல்ல நிறமான கன்றுகள் வாங்கி பயன்பெறுங்க. மிக்க நன்றி.